Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் இஃப்தார் விலாக் தான் பார்க்க போகிறோம். க நோன்பு திறக்கிறதுக்காக நம்ம கிச்சனில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு தான் இன்றைக்கி நம்ம ஒரு வீடியோ ஒன்று பார்க்க போகிறோம். அதுக்கு நான் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்திருக்கேன். ஒரு சின்ன குழந்தைங்கள ஒரு இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி ஒரு ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம கிச்சனில் பங்க பண்ண போகிறோம். அதுக்கு தான் இப்போ எல்லா உருளைக்கிழங்கு வெங்காயம் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது என்னென்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம மசாலா வதக்கி ஆற வைக்கணும், அதை பண்ணிடலாம். மசாலா செய்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சமாக சோம்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை. வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் அதாவது பொன்னிறமாக ஆகாமல் கொஞ்சம் பக்குவமாக அந்த பச்சை வாடையெல்லாம் போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். அங்களே உருளைக்கிழங்குலாம் மசிச்சுக்கலாம். நான் வந்து ஒரு பெரிய உருளைக்கிழங்கு ஒரு உருளைக்கிழங்குனால இவ்வளோ சைஸில் இரநூறு கிராம் இருக்கும். அதுவே அந்த சைஸ் உருளைக்கிழங்கு தான் மசிச்சு எடுக்கிறேன். வதங்கினதுமே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் வதக்கி விட்ருவோம். கூட மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள், கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக கரம் மசாலா, மிளகாத்தூள் கால் ஸ்பூன். இது வந்து காஷ்மீரி சில்லி, காரம் எதுவும் அவ்வளோவா இருக்காது, கம்மியாக தான் இருக்கும். ஒரு அரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துடலாம். நல்லா மசால் போட்டு இது போல் கலந்ததுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருக்க உருளைக்கிழங்கையும் சேர்த்துடலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். இது கூட நம்ம கையில் இந்த அளவுக்கு தண்ணி எடுத்து லைட்டாக இப்படி தெளிச்சுக்கிறணும். டம்ளரில் ஊற்றுனீங்கன்னா கூட அதிகமாயிரும். அதனால் நம்ம கையில் சும்மா எடுத்து இப்படியே தெளித்து விட்டு அதை நல்லா கலந்து விட்டுருவோம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருக்கேன். நல்லா இது போல் மசிச்சு விடணும். அந்த உருளைக்கிழங்கு வந்து ரொம்ப பெருசு பெருசாக இல்லாமல் நல்லா இது போல் மசிச்சு விட்டுக்கணும். இது கூட கொஞ்சம் மல்லித்தழையும் தூவிட்டு கலந்து விட்டு இறக்கிடுவோம். மசாலா ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு தட்டில் மாற்றி ஆற விட்டுறலாம். மசாலா ஆறிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம வந்து கொஞ்சம் ஜூஸ் போட்டுக்கலாம். முலாம்பழ ஜூஸ், அது வந்து ரொம்ப கனிஞ்ச பழமாக இருக்குது, அதனால இன்றைக்கி அதில் தான் ஜூஸ் போட போகிறேன். அதை போட்டு வந்துடலாம். முலாம்பழம் ஜூஸ் பண்ணிக்கலாம். நான் இதில் ஒரு பழம் நல்லா பெரிய பழமாக தான் இருக்குது. இதில் போட்டாலே நமக்கு நாலு பேர் அஞ்சு பேர் தாராளமாக குடிக்கலாம். அதை போட்டு கூடவே கொஞ்சம் சர்க்கரை, நமக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு பா பார்த்துட்டு போட்டுக்கோங்க. இப்போ இதை அரைச்சி எடுத்துடலாம். ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்படியே நான் டம்ளரில் இன்னும் மாற்றலை, நான் அப்புறமா மாற்றிக்கலாம். இப்படியே தூக்கி நான் ஃப்ரிட்ஜில் வச்சுறேன். இதில் ஐஸ் க்யூப் எதுவுமே நான் போடலை, ஏன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்க போகிறேன் அப்படிங்கிறனால ஐஸ் க்யூப் போடாமல் அப்படியே எடுத்து வச்சிட வேண்டியதுதான். நான் பார்த்தீங்கன்னா ரெடிமேட் சமோசா சீட் தான் எடுத்திருக்கேன். அதை வந்து இப்படி ரெண்டாக வெட்டிடலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து குழந்தைங்களுக்காக செய்கிறேன். இது உங்களுக்கு ஒரு ஐடியா, பெரியவங்களுக்காகவும் தான். ஆனால் இந்த மாதிரிலாம் சின்ன சின்னதாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்காக தான்.
நல்லா கரெக்டாக நேராக கோடு போட்டுக்கோங்க. ஒரு சீட்டில் இந்த மாதிரி நாலு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இந்த மாவு வந்து நான் வந்து கோதுமை மாவு இந்த மாதிரி கலந்து எடுத்திருக்கேன். கோதுமை, மைதா எதை வேணாலும் கலந்து எடுத்துக்கலாம். ஏன்னா அது ஒட்டுறதுக்காக தான். அதில் இந்த நடுவில் வந்து இந்த மாதிரி லைட்டாக அப்படி ஒட்டுறதுக்கு பண்ணி லைட்டாக அந்த மாவை வச்சு விட்டு அதுக்கு மேலே இந்த சீட்டை இப்படி வச்சிடலாம். இந்த மாதிரி மேலே வச்சுட்டு மசால் வச்சிடலாம். கொஞ்சம் மசாலா எடுத்துடலாம். மசாலா எடுத்து இது போல் நடுவில் வச்சுருவோம். அதிக மசாலா தேவைப்படாது, ஏன்னா குட்டியாக தான் நம்ம பண்ணுறோம். அதனால் அதிகமாக மசாலா தேவையில்லை. சும்மா லைட்டாக அந்த மாதிரி சின்ன உருண்டையாக எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். மறுபடியும் இதில் எல்லாம் தேய்ச்சிக்கலாம். இந்த மாதிரி நாலு பக்கம் தேய்ச்சிக்கோங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம், நான் வந்து இது போல் ஒரு டூத் பிக் எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி கிராஸாக இந்த நாலு பக்கத்தில் ஏதாவது ஒரு மூலையில் இந்த மாதிரி வச்சு விட்ருங்க. வச்சுட்டு இப்போ க்ளோஸ் பண்ணிடலாம். ஒவ்வொரு பக்கமாக எடுத்து இப்போ இதை மூடிடுவோம். நல்லா அழுத்தம் கொடுத்துருங்க. அப்போ நல்லா நாலு பக்கமும் நல்லா ஒட்டிக்கும். அவ்வளோதான். இதே போல் மற்ற எல்லாத்துலேயுமே மசால் மடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி குச்சி இப்படி வைக்கிறதுனால குழந்தைங்க வந்து லாலிபப் சாப்பிட்ற மாதிரி அழகாக எடுத்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக அவங்களுக்கு ஆசையாக சாப்பிடுவாங்க இல்லையா, அதுக்காக தான் இப்படி பண்ணியிருக்கேன். இதே போல் இந்த மாதிரி குட்டி குட்டியாக நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க வந்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆவாங்க. இப்போ புதுசாக குழந்தைங்க சின்ன குழந்தைங்களாம் நோம்பு வைப்பாங்களா, அவங்களுக்குலாம் இந்த மாதிரி சின்ன சின்னதாக செஞ்சு கொடுத்தா அவங்களுக்கு ரொம்ப ஆசை இருக்கும். ஓ இது போல எல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கூட வீட்டில் இருந்தாங்கன்னா கூட நிற்க வச்சுட்டு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக. பெரியவங்களும் சாப்பிட்லாம், ஆனால் குழந்தைங்களுக்கு இப்படி குட்டி குட்டியாக செஞ்சு கொடுக்குறது ரொம்ப பிடிக்கும் இல்லையா, அவங்களுக்காக இது பண்ணி கொடுங்க. மற்றதையும் மடித்து எடுத்துக்கலாம். நான் வந்து சமோசா சீட் வந்து வீட்டில் செய்யலை, ரெடிமேடு நான் கடையில் வாங்கினது தான். எப்பயுமே நம்ம வீட்டில் செய்வோம்.
நானும் பண்ணித்தரேன்.
ம் இரு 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 நம்ம வீட்டில் வந்து சமோசா சீட் எப்பயுமே செஞ்சு சமோசா செய்வோம்.
எது வெட்டணும்?
சரி, இது கடையில் வாங்கின சமோசா சீட் வந்து இருந்தது, அதனால சரி அதுலேயே செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு செய்கிறேன்.
இது இப்படியே சாப்பிட்டுக்கலாமா?
கடையில் வாங்க உங்களுக்கு வீட்டில் செய்கிறது வந்து கொஞ்சம் இதாக ரிஸ்க்காக இருக்குது, எனக்கு வர மாட்டேங்குது அப்படின்னா நீங்கள் ரெடிமேட்லேயே வாங்கி வச்சுக்கோங்க, உங்களுக்கு வேலை ஈஸி தான். பாருங்கள், இது வந்து குட்டி வந்து ஒரு பத்து போட்டிருக்கு. ஒவ்வொருத்தர் ரெண்டு ரெண்டாக சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பத்து சின்ன சின்னதாக பத்து போட்டு வச்சுருக்கு.
கரெக்டு தானே? அதோ
அப்புறமா பெரிய சமோசா மாதிரி போடலான்னா அது ஒரு அஞ்சு போட்டுக்கலாம். நிறைய போட்டு வேஸ்ட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு சரி இப்படி கம்மியாகவே போட்டுக்கலாம். பெரிய சமோசா.
அம்மா, இது எனக்கு.
ம் சரி, ஆளாளுக்கு பங்கு போடுங்க, போடுறாங்கடா. இங்க இருங்க, அஸ்பக் சுருட்டி வச்சிருக்க சமோசா பாரு எப்படி இருக்குன்னு.
மணி சுருட்டினதாம்மா சமோசா மாதிரி இருக்கு.
அஸ்பக் இது அஸ்பக் தான் தருவேன்.
ஆ இதுதான் கரெக்டான ட்ரையாங்கிள்.
இது அவனுக்கு கொடு.
இது வந்து ரைட் ஹேண்ட் சைட் ட்ரையாங்கிள்.
ம் இது இதுதான் உண்மையான ட்ரையாங்களா?
அதுதான் இல்லை, இது ட்ரையாங்கிள் தான்.
ம் ஆமாம்.
அப்படின்னு அவன் சொல்றான், வேற ஒன்றும் இல்லை. போடு போடு, சீக்கிரம் போடு.
இப்போ எண்ணெயில் பொரிச்சுக்கலாம்.
மூஞ்சி தெளிச்சுக்கோங்கலாம். அது ஒரே இதில் போட்டுருமா?
எல்லாமே அஸ்மக்கு தான் போட்டான்.
இந்த சமோசாவும் நான் தான் போட்டேன்.
அம்மா நான் எதுவுமே போடல இல்லைம்மா.
எதுவுமே போடல. அஸ்மா வந்து தண்டமாக இருக்குது, அஸ்மக்கு தான் எல்லாம் போட்டான்.
அம்மா
நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா மொறு மொறுன்னு வேக வச்சு எடுத்துருவோம். அவ்வளோதான், நல்லா கலர் மாதிரி வந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். எண்ணெயை வடிச்சிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அவ்வளோதான். அடுத்து சின்னது போட்டாச்சு, இப்போ பெருசையும் போட்டுடலாம்.
போடுறேன்.
பொறுமையாக போடு, என் மூஞ்சில் தெரிக்கிற அளவுக்கு போட்டுறாத. அவ்வளோதான், அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். samosa ரெடி. பழங்கள்லாம் எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாதுளம்பழம் உரித்து எடுத்து அப்படியே எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் பவுலில் போட்டு எடுத்துக்கலாம்.
சரி.
நோன்பு திறக்கிறதுக்கு தேவையான எல்லாம் ரெடி பண்ணிட்டேன் நான். என்னெல்லாம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்க்கலாமா? நோன்பு திறக்கிறதுக்கு முக்கியமாக பேரிச்சம்பழம், அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான தண்ணியும் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா ஒரு மாதுளை உரிச்சு எடுத்திருக்கேன். அப்புறம் திராட்சை கருப்பு கொஞ்சம் பச்சை ரெண்டு திராட்சையுமே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்திருக்கேன். அப்புறம் இப்போ ஸ்நாக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா சமோசா வந்து இந்த மாதிரி குட்டீஸ்க்கும் சேர்த்து பெரியவங்களுக்கும் சேர்த்து சாப்பிட்ற மாதிரி சமோசா ரெண்டு விதமாக செஞ்சுருக்கேன். அப்புறமா முலாம்பழ ஜூஸ் ஒன்று போட்டிருக்கேன். அவ்வளோதான். இதுதான் இன்றைக்கி நமக்கு நோன்பு திறக்கிறதுக்கு இன்றைக்கி இதுதான். நோன்பு திறக்கிறதுக்கு டைமும் ஆயிடுச்சு. இதெல்லாம் ரெடியும் பண்ணிட்டேன். ரெடி பண்ணதுன்னா எதுவுமே இல்லை, எல்லாம் பழங்கள் மட்டும்தான் அதிகமாக வச்சுருக்கேன். கொஞ்சம் ஸ்நாக் வந்து கொஞ்சம் சமோசா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து நோன்பு கஞ்சி வாங்குறதுக்கு போகலை, மாமா போகலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா முடியலை எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் போகலை. நாளைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால நோன்பு கஞ்சி வைக்கல. நம்ம வீட்டில் சரி வாங்கிட்டு வருவாங்கன்ற ஒரு நம்பிக்கையில் வீட்லேயும் காய்ச்சலை. சரி நாளைக்கு போய் வாங்கிட்டு தரேன்னு சொல்லியிருக்காங்க. அவர் வாங்க போகலைன்னா நம்ம வீட்டிலேயே காய்ச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிவிட்டு இன்றைக்கி கொஞ்சம் சிம்பிளாக தான் பண்ணியிருக்கோம். இந்த சமோசா தான் இருக்கிறதுலே ஹைலைட்டு. உங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக இதே போல் இந்த மாதிரி குட்டி குட்டியாக செஞ்சு கொடுத்து அசத்துனீங்கன்னா அவங்களும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக நோன்பு வைக்கிறதுக்கு ஆசைப்படுவாங்க. அதனால் இது போல் குட்டி குட்டியாக செஞ்சு கொடுங்க. அவங்களுக்கு என்ன விருப்பப்படுவாங்க, அவங்க என்ன சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி அப்பப்போ ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்று செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் இன்றைக்கி இதை தான் நான் பண்ணியிருக்கேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா, இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் இதே போல் செய்யுங்க. அதிகமாக ரெசிபி எதுவும் நான் செஞ்சுக்கல, ஜூஸும் சமோசா மட்டும்தான். மற்றது எல்லாமே பழங்கள் தான் வச்சுருக்கேன். டெய்லி கொஞ்சம் பழங்கள் சாப்பிட்றது நம்ம உடம்புக்கு நல்லது. அதனால் பழங்கள் வந்து அதிகமாக வச்சுக்கோங்க. எண்ணெயில் செய்கிறது கம்மியாகவும் பழங்கள் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் ரொம்ப நல்லது. அவ்வளோதான். இதோட இந்த வீடியோவை நான் வந்து முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.